வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, பாத்தியா, ஒரே மழை. உங்கள் வீட்டை தாண்டி தான் போயிட்டு இருந்தேன். மழையில் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சரி, தம்பி வீட்டில் வந்து ஒரு பத்து நிமிஷம் நின்றுக்கிட்டு மழை கொஞ்சம் ஓஞ்ச புறம் போகலான்னு இருக்கேன்.
தென்மேற்கு பருவமழை வந்து கொஞ்சம் அதிகமாக தான்க்கா பெய்துட்டு இருக்கு. பார்த்தீங்களாக்கா, வீடெல்லாம் அந்த மழை தண்ணி பட்டு ஒரு மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க உட்காருங்க.
சரி இருக்கேன்ப்பா. உன் பொஞ்சாதி எங்கப்பா?
டீ போட்டுட்டு இருக்காங்கக்கா, ஒரு நிமிஷம் இருங்க, டீயும் குடிச்சிட்டு போகலாம்.
மழை விடுறது வரை இருக்கேன்ப்பா, அதுக்குள்ளே டீ வந்தால் குடிச்சிட்டு போகிறேன்.
டீ தாங்கக்கா, புட்டும் வச்சுருக்காங்க்கா, அதையும் சாப்பிட்டுட்டு போங்க.
புட்டாப்பா, சாயங்காலம் வேலையில் புட்டு வச்சிருக்க, என்னப்பா விசேஷம்?
புட்டை சாப்பிட்டுட்டு பாருங்கக்கா, என்ன புட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
தம்பி, இது சாப்பிட்டு பார்த்தா அரிசி மாவு புட்டு மாதிரி இல்லை, இது என்ன புட்டுப்பா இது?
ஏக்கா இது வந்து கிழங்கு புட்டு அக்கா.
ஏ கிழங்க நான் வந்து பச்சையாட்டு சீவி துருவி அதை கழுவி அதை நாம் வந்து கிழங்கா புட்டாட்டு அவிச்சிருக்கோம். ஆனால் இது அப்படியும் இல்லையேப்பா, இது மாவு மாதிரிலாம் இருக்குது.
ஏக்கா இது வந்து நான் வந்து கிழங்க வந்து மதிப்பு கூட்டி பண்ணலாக்கா. எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி வந்து அவங்க கிட்டத்தட்டன்னு பார்க்கும்போது ஒரு ஏழு ரகம் வந்து கிழங்கு சாகுபடி செய்கிறாங்க. அந்த சாகுபடி செய்து அவங்க வந்து கிழங்கை வந்து மதிப்பு கூட்டி வந்து விற்பனை பண்ணுறாங்க.
சரி தம்பி, அந்த விவசாயம் எனக்கு பார்க்கணுமே. கிட்டத்தட்ட ஏழு ரகம்னு சொல்கிற, என்னென்ன ரகம் இருக்குது, அவர் எப்படி எப்படி அதை சாகுபடி முறைகள் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவர்கிட்ட கேட்டு தெரியணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குப்பா. அவரை எப்படி சந்திக்கலாம்?
ஏக்கா இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில் வந்து மரவள்ளி சாகுபடியை பற்றி பேசுகிறாங்கக்கா.
சரி தம்பி, யார் பேசுகிறாங்க? அந்த பேரை நீ சொல்லலையேப்பா.
அக்கா போராங்கோடை சார்ந்த சி டார்வின் அவங்கக்கா.
சரி தம்பி, கண்டிப்பாக இன்னைக்கு நான் குமரி பண்பலையில் கிசான் வாணி நிகழ்ச்சியை கேட்குறேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம அவருடைய தோட்டத்தை நேரில் போய் பார்க்கலாம், சரியாப்பா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாய அனுபவத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களோட அனுபவங்கள் இருக்கும்?
எனக்கு சுமார் முப்பது வருடத்தை அனுபவம் இருக்குது.
ஓ, விவசாயத்தில்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள்னு பார்க்கும்போது அனுபவங்கள் இருக்குது.
இருக்குது, ஆமாம்.
அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி விவசாயத்தில் வந்து நீங்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டுறீங்க?
இப்போ நல்ல மிளகு, மரவள்ளி கிழங்கு இதில் எல்லாம் அதிகமாக ஆர்வம் காட்டி
ம் நல்ல மிளகும் சாகுபடி செய்றீங்க, அதே போல் பார்க்கும்போது மரவள்ளியும் சாகுபடி செய்றீங்க.
சாகுபடி செய்யணும்.
இப்போ மரவள்ளியை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ ஏக்கரில் வந்து சாகுபடி செய்கிறீங்க?
ரெண்டு ஏக்கர்.
ஓ, ரெண்டு ஏக்கரில் வந்து மரவள்ளி சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்.
அது வந்து ஒரே நிலப்பகுதியா இல்லை வந்து நீங்கள் வந்து வெவ்வேறு இடங்களில் நீங்கள் சாகுபடி செய்கிறதானா?
இல்லை, ஒரே நிரப்பான சொந்த நிலம்.
அது வந்து சொந்த நிலமா இல்லை குத்தி எடுத்து பண்ணுறதா?
சொந்த நிலம் இப்போ மரவள்ளி சாகுபடி.
ம், சொந்த நிலத்துலன்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து மரவள்ளி சாகுபடி செய்கிறீங்க. அதில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
அதில் தான் வெள்ளையணி கஷு, கரியலை பொரியை, உள்ளித்தொலியை, காய்ச்சல் முட்டை, அப்புறம் சங்கரனா, ஒற்றைக்கம்பன் நூறு முட்டை, அப்படி ஏழு வெரைட்டி.
ம் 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 ஓ, கிட்டத்தட்டன்னு பார்க்கும்போது ஒரு ஏழு ரகங்கள்னு பார்க்கும்போது மரவள்ளியில் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
ஆமாம்,
சரி, இந்த ஏழு ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் அந்த ரெண்டு ஏக்கரில் சாகுபடி செய்கிறது தான்.
ரெண்டு ஏக்கரில் தான் சார்.
ம். இப்போ ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து இந்த கரணை குச்சிகளை வாங்குனீங்க?
இந்த கருணக்குச்சி வெள்ளையணி கஷுவுக்கு தான் வெள்ளையணி கார்ஷிக காலேஜிலேருந்து வாங்கியிருக்கேன்.
ம். கேரளா வேளாண் கல்லூரியிலேருந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வேளாண் கல்லூரியிலேருந்து வாங்கியிருக்கேன். அந்த கிழங்கை பொறுத்த அளவில் என்னென்னா மூணு அடுக்கு கிழங்கு இருக்கும்.
ம்
அது நல்ல வெந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கே அது ஒரு தனி மாவு கட்டி குறவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சுகமாக இருக்கும்
ம். அது வந்து இந்த வெள்ளையானி கசு.
வெள்ளையணி கசு. பிறகு மற்றபடி உள்ளித்தொலியனும் சாதா இது மாவு கட்டியாக இருக்கும், அதுவும் பரவாயில்லை.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் காய்ச்சல் முட்டனும் கிழங்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும், அதுவும் கொஞ்சம் இது. பிறகு கரியலை பொரியனும் அதே மாதிரி தான், கிழங்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும்.
ம்
ஒற்றை கம்பை மாத்திரம் கிழங்கு நீளமாக இருக்காது, குட்டையாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் கிழங்கு அவ்வளவும் பெருசாக இருக்கும், சாப்பிடுறதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும், மாவும் கட்டியாக இருக்கும்.
ம் ம். இப்போ பொதுவே பார்க்கும்போது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அதிக அளவில்னு பார்க்கும்போது இந்த கரியலை பொரியன், அதே போல் பார்க்கும்போது இந்த உள்ளி தூரியன் தான் வந்து அதிக அளவில் வந்து விவசாயிகள் வந்து சாகுபடி செய்வாங்க.
செய்வாங்க.
இப்போ நீங்கள் கூட வந்து கிட்டத்தட்ட ஏழு ரகங்கள் வந்து சாகுபடி செய்றீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இந்த பல ரகங்கள் சாகுபடி செய்யணும்ல உங்களுக்கு ஆர்வம் ஏற்பட்டது?
மரவள்ளியை நமக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டு, நமக்கு வேகாத இருக்கிற டைமும் வரும் சில டைமில்.
ம் ம்
அந்த டைமில் மதிப்பு கூட்டி கொண்டு கடைகளில் காய போட்டு விற்க, நான் அதுக்கு ட்ரையரும் வச்சுருக்கேன், வச்சு உணக்கி காய போட்டு விற்க. அதெல்லாம் நம்ம மற்றபடி விற்க வேண்டிய நிலைமை வந்து என்னென்னா விலை குறவாக இருக்கும், கிலோக்கு ஐம்பது ரூபா தான் தருவாங்க.
ம்
இது காய போட்டு கொடுத்தோன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா வரை விலை கிடைக்கும்.
ம் ம்
அதனால் நம்ம அதை சாகுபடி செய்யலாம் ஒன்றும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில்.
ம். இருந்தாலும் கூட வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு ரகங்கள் போய் பார்த்த அனுபவங்கள் இருக்கா? ஒரு சில தோட்டங்களில் போய் பார்த்த அனுபவம்?
கண்டிப்பாக அனுபவம் இருக்குது.
ம்
நான் கேரளாவில் ஒற்றைக்கம்பம் வாங்கி போய் பார்த்து அங்கே கிழங்கு குட்டையாக இருக்கும், அந்த கிழங்கு நிறைய இருக்கும், அந்த கிழங்கு ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் ம்
அதனால அந்த ஒற்றை கம்பனை வாங்கிடுவேன். சங்கர இனத்தை பொறுத்த அளவில் என்னென்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வரை அந்த கிழங்கு பிடுங்கி சாப்பிடலாம், சீக்கிரம் பஞ்சியாகவோ செய்யாது.
ம்
அப்படி வந்து அந்த ரகம் வேகவும் செய்யும்.
ம்
அதனால் அந்த மாவும் கட்டியாக இருக்கும்.
ம்
அதனால் அந்த ரகத்தையும் வளர்த்திருக்கேன். அல்லாத நூறு முட்டல் ஒன்று வச்சுருக்கேன், அது சோப்பு, அது கிழங்கு வேகுது, பெரிய அளவில் கிழங்கு கிடையாது. அதனால் பின்ன அதை அப்படியே கூட எல்லா வெரைட்டியும் இருக்கட்டுன்னு அப்படியே.
இப்போ கிட்டத்தட்ட எல்லா ரகங்கள்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து கேரளாவில் இருக்கிற வேளாண் கல்லூரியிலேருந்து வாங்கினதா இல்லை வந்து சில விவசாயிகள் நட்டுருப்பாங்க அவங்கள்ட்ட இருந்து வாங்கின அனுபவங்கள் தானா?
விவசாயிகள்கிட்ட வாங்கின அனுபவம் உண்டு, வேளாண்மை கல்லூரியிலேருந்து கேரளாவிலேருந்து வாங்கினது உண்டு.
ம்.
எல்லாமே மற்றபடி நாட்டு ரகங்களும் வாங்கி நட்டுருக்கு.
ம். அது வந்து உள்ளூர்ல உள்ள விவசாயிட்டேருந்து வாங்குறேன்.
உள்ளூரில் உள்ள விவசாயிகள்கிட்ட வாங்கி நட்டு.
இப்போ ஆரம்பத்தில் அந்த நிலத்தை வந்து நம்ம எப்படி பண்படுத்த வேண்டியிருக்கும் அந்த கருணை குச்சி வைக்க முன்னாடின்னு பார்க்கும்போது?
கருணைக்குச்சி வைக்கணும்னா மேக்ஸிமம் பங்குனி மாதம் தான் அதுக்கு மழைக்காலம் வரக்கூடிய நேரம், தென்மேற்கு பருவக்காற்று மழை வரக்கூடிய நேரம்.
ம். ம்.
அந்த டைமில் தான் ஒரு ஒன்று ரெண்டு மழை பெய்த பிறகு தான் நல்லா மண்ணை தூளாக களைச்சி வச்சு அதுக்கு கூட சாணகம், இலை தழைகள், சாம்பல் இதுவேலையெல்லாம் போட்டு வெட்டி வைக்க வேணும்.
ம். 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 இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க அந்த தொழு உரங்கள் போட்டு தான் வந்து நீங்கள் வெட்டி வைக்கிறீங்க. இது வெட்டி வைக்கிறேன்னு பார்க்கும்போது நீங்கள் இயந்திரம் மூலம் வெட்டி வைக்கிறதா இல்லை அந்த ஆள் வச்சு நீங்கள் வந்து அந்த மாதிரி மண்வெட்டி மூலம் வந்து வெட்டி வைக்கிறதானா?
இப்போ ஆள் பற்றாக்குறையானால இயந்திரம் மூலம் தான் நான் செய்துட்ருக்கேன்.
அந்த குவியலை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் வைக்க வேண்டி இருக்கும்?
குவியல் நம்ம மேக்ஸிமம் ஒரு ஆறு அடிக்கு இடம் ஒரு குச்சிக்கு குச்சி இடம் வேணும். இருந்தால் தான் அது நல்லா தலைப்பாட்டும். அந்த கொம்பு சைடு பிரான்ச்சஸ் வந்தாலும் சூரிய ஒளி கிடைக்கணும். மரவள்ளியை பொறுத்த அளவில் அந்த சூரிய ஒளிக்கு வசதியாட்டு இருந்தால் தான் இங்கே நமக்கு கிழங்கு அதிகமாக இருக்கும்.
அந்த கருணை குச்சி வைக்கிறேன்னு பார்க்கும்போது என்ன அளவில் வந்து அந்த கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த கருணை குச்சி வைக்க வேண்டியிருக்கும்?
கருணக்குச்சி ஒரு நாலு முட்டு இருக்க அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதை ஒரு ரெண்டு முட்டு உள்ளுக்கு போகிற அளவுக்கு வச்சு நட்டுக்கிடணும்.
ம். ம்.
பிறகு ஒரு நாற்பது நாள் கழித்து பறிக்கிற டைமில் நம்ம ரொம்ப த நடுகிற டைமில் அதை கையெல்லாம் இருத்தி ப்ரெஸ் பண்ணி நடணும்.
ம்.
என்ன தான் அந்த உள்ளில் உள்ள ஈரப்பத்தில் அது வேர்கள் சீக்கிரம் வர ஆரம்பிக்கும் சூரிய ஒளி அடிக்க சமயத்தில்.
ம்.
பிறகு நம்ம கிளைக்கிற டைமில் அந்த இதை தட்டி கிளச்சி அதை அப்படி கொடுத்தா தான் அது வேர்கள் நல்லா ஓட ஆரம்பிக்கும், கிழங்குகள் அதிகமாக இருக்கும் ஆரம்பிக்கும்.
ம். ம். இப்போ அந்த கருணை குச்சி வைக்கணும் கூட பார்க்கும்போது அதை நம்ம சாய்வாக வைக்கணுமா இல்லை வந்து அப்படியே நேராக வச்சாலே போதுமா?
கொஞ்சம் சாய்வாக வச்சாலும் பிரச்சனை இல்லை, நேரமே நேராக வச்சாலும் பரவாயில்ல. அதனால் பெரிய கொஞ்சம் லைட்டு சரிவு கொடுத்தா அத்திரிக்க நல்லது தான்.
ம். இப்போ நீங்கள் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரகங்கள் வந்து சாகுபடி செய்கிறீங்க. இப்போ அந்த ஏழு ரகங்கள்னு பார்க்கும்போது அந்த கருணை குச்சி அந்த கம்பை வச்சு நம்ம கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குமா?
கம்பை வச்சு கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. வெள்ளையணி கசுவுக்கு என்னென்னா லைட்டாக சாம்பல் கலர் கூட இருக்கும். மற்றது உள்ளித்தொல்லி எனக்கு என்னென்னா அந்த கம்பு கொஞ்சம் சவுத்த கலர் கூட இருக்கும்.
ம்.
நூறு முட்டை என்னென்னா லைட்டு சாம்பல் கலர் இருக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் வித்தியாசங்கள் இருக்குது.
அது வந்து உங்களுடைய அனுபவத்தில் வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாங்க.
இப்போ நட்டையிலேருந்து அந்த முளைப்பு திறனை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாளுக்கு பிறகு வந்து நம்ம முளைக்க ஆரம்பிக்கும்?
ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து ஆரம்பிக்கும்.
ம்.
ஒரு முப்பது நாற்பது நாளுக்குள்ளால நம்ம அடுத்து கிளையல் போடணும், முதல் கிளையல்.
ஓ, முதல். ம்.
அந்த டைமில் வேணால் சாம்பல் போட்டாலும் நல்லது தான். அது சாம்பல் போட்டால் பொட்டாசு சத்து அதுக்கு தேவை இருக்குது.
ம்.
மற்றபடி நம்ம சாணியெல்லாம் போட்டிருக்கல தலைச்சத்து அதுக்கு தேவை. அதெல்லாம் அந்த நம்ம முதல் போட்ட மண்ணிலே இருக்குது.
ம்.
மேலே போட்டால் அந்த வேர்கள் சீக்கிரம் ஓடுறதுக்கு அந்த பொட்டாசு கொஞ்சம் கூட நன்றாக இருக்கும்.
இதே இது பார்க்கும்போது நீங்கள் அந்த மரவள்ளி சாகுபடி செய்றீங்க. இதில் வந்து நீங்கள் ஊடு பயிர் அந்த மாதிரி சாகுபடி செய்றீங்களா?
ஆமாம், ஊடு பயிராக உளுந்து போடுவோம்.
ம்.
சில பயிர்கள் பழைய காலத்து பயிர்கள் எல்லாம் இருக்குது. அந்த பயிர்களை வாங்கி போட்டு அதிலேருந்து எங்களுக்கு ஒரு தொண்ணூறு நாள் ஆனோடனே பயிரிலேருந்து ஆதாயம் கிடைக்குது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கிளையல் நாங்கள் போட்டு கொடுத்து அதை கொஞ்சம் கூட அடிஷ்னல் ஆட்டு சாம்பல் இல்லைன்னா பொட்டாசு வேணும்னா பொட்டாசும் போட்டுக்கிடலாம்.
ம். ம்.
இல்லைன்னா யூரியா ஃபேக்டம்பாஸ் இதைகளெல்லாம் கொஞ்சம் கொடுக்கலாம். மெக்னீசியம் கொடுக்கலாம், ஊட்டச்சத்து கிடைக்கிறதுக்கு வேண்டி அவைகளெல்லாம் கொஞ்சம் கொடுத்து.
ம். இப்போ இந்த ஊடு பயிரை பொறுத்தவரை பார்க்கும்போது நம்ம அந்த கருணை குச்சி வச்ச அன்னை போடுறீங்களா, இல்லை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி நீங்கள் போடுறதானா?
இல்லை கருணக்குச்சி வைக்க அன்னைக்கு தான் மூணு பேர் போட்டு போட்டுருக்காங்க.
ஊடு பயிர் போடுறீங்க. மேக்ஸிமம் போடுறேன்னு பார்க்கும்போது உளுந்து இந்த பயிர் போடுறீங்க.
ஆ, பயிர் போடுதான்.
அது வந்து உளுந்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை நாளில் வந்து நமக்கு அறுவடை முடிச்சிடும்?
ஒரு தொண்ணூறு நாளில் எல்லாம் அறுவடைக்கு வந்துக்கிடும். பயிரும் தொண்ணூறு நாளைக்கு வந்துக்கிடும். சில வேளை அந்த பருவநிலைக்கு ஏற்றபடி ஒன்று ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆயிரும்.
இதே இது நம்ம முதல் கிளையல் கொடுக்கும்போது பார்க்கும்போது இந்த ஊடு பயிர்னால ஏதாவது பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
அந்த அளவில் பெரிய பாதிப்பு இருக்காது. கொஞ்சம் ஒரு அதுகளும் எடுக்கும், எடுத்திருந்தாலும் கொஞ்சம் நைட்ரஜனை கொஞ்சம் கூடுதலாக அதை எடுக்கும்.
ம். ம்.
அதனால் நம்ம அது பாதிப்புன்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லை, நமக்கு இனி இந்த பயிர்களுக்கு இதுகளை கொத்தி திரும்பவும் அந்த மரவள்ளிக்க மூட்டில் போட்டோன்னா அது அந்த உரத்தை அதில் உள்ள நைட்ரஜனையும் எல்லாம் அது எடுத்துக்கிடும்.
நமக்கு அதில் வந்து உரமாட்டு ஆக்கிடலாம்.
நமக்கு அது உரமாக ஒரு ஒரு அடிஷ்னல் உரம் உரமாக நமக்கு நம்ம வாங்கி போடுறதை விட இல்லைன்னா நம்ம சாணி எடுக்கிறத விட இது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
ம். நம்ம அந்த நட்டையிலேருந்துன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை மாதத்தை பயிர்? இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து வெள்ளையானி கசு, காய்ச்சல் முட்டன், கரியலை பொரியன், சங்கரணம், உள்ளித்தொலியன், நூறு முட்டன், ஒற்றை கம்பன், இதெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொன்றும் எத்தனை மாதத்தை பயிர்?
இது பத்து மாதத்தை பயிர், பன்னெண்டு மாதத்து பயிரும் இருக்குது. இந்த உள்ளித்தொலியெல்லாம் ஒரு பத்து மாதத்தில் பிடுங்கிடலாம். அதை வெள்ளையணி கசுவும் பத்து மாதத்துக்கு முன்னே பிடுங்கலாம். மற்ற எல்லாம் கொஞ்சம் ஒரு பத்து மாதம் பன்னிரெண்டு மாதம் ஆன பிறகு பிடுங்கிறது தான் நல்லது. அப்போ கிழங்கு நல்ல மாவு கட்டி இருக்கும், அது பஞ்சு ஆகாமல் இருக்கும், நமக்கு சாப்பிடுறதுக்கு வேகம், டேஸ்ட்டும் கூட இருக்கும்.
ம்.
நாலு செல்ல செல்ல தான் டேஸ்ட்டு கூடுதல்.
ம்.
நாலு முந்தி நம்ம பிடுங்கிறேன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் குறவாக இருக்கும். அப்படி அது ஒவ்வொரு நிலையும் ஒரு இது இருக்குது, வித்தியாசங்கள் இருக்குது.
ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு ரகத்தில் வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ அந்த ரகங்கள்னு பார்க்கும்போது நட்டையிலேருந்து நம்ம வந்து எத்தனை கிளையில் வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கோம்?
நம்ம அடிஷ்னலாட்டு ஊடுபயிர் போட்டோன்னா மூணு கிளைகள் வேண்டி இருக்கும், இல்லைன்னா ரெண்டு கிளைகள் இப்படி. ஆனால் இனி என்னென்னா இயற்கை தான் நம்ம பார்த்து தான் அது செய்ய முடியும். சில வேளை ரெண்டுக்கு மேலே மூணு ஆகும். ஏன்னா புல் பிடிக்கும், அதிகமாக களை பிடிக்க விடக்கூடாது.
ம்.
களை பிடிச்சின்னா நமக்கு அதில் களைகள் அந்த உரத்தை எடுத்துடும். அதனால் நம்ம அந்த பருவத்துக்கு ஏற்றபடி அந்த கிளைகளையும் பண்ணிக்கிடணும். இப்போ நான் என்ன இப்போ நாற்பது நாளில் முதல் கிளைகள் கிளைக்கணும்னு சொல்லி அந்த நாள் சிலவில் நமக்கு முடியாமல் ஆயிரும்.
ம்.
சீசன் மழை பெய்திடும். மழை பெய்தால் அந்த வேனல் வந்தால் தான் கிளைக்க முடியும். கிளைக்க சமயத்தில் கீழே இருந்து மேலே கிளைச்சி தான் மண்ணை வைக்கணும். அப்போ தான் அந்த உரம் அந்த இதெல்லாம் மண் லூஸ் ஆகி வளர்ச்சி அதிகமாக இருக்கும்.
இது இது இப்போ நீங்கள் அந்த கருணை குச்சி வச்சையிலன்னு பார்க்கும்போது நீங்கள் கூட சொன்னீங்க அது வந்து முளைப்பு திறன் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் வந்து முளைக்க ஆரம்பிக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
முளைப்புன்னு பார்க்கும்போது ஒரு நாலஞ்சு அந்த கணுக்கள் இருக்கும். கணுக்கள்னு பார்க்கும்போது எல்லாமே வந்து அந்த முளைப்பு திறன் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் வளரணும்னு பார்க்கும்போது அப்படியே விட்டு வளர்க்குறதா, இல்லை வந்து அதை நீங்கள் வந்து ஒடிச்சு விட்றதானா?
இல்லை நாங்கள் ஒடிச்சும் விடுவோம். ஏன்னா ரெண்டு மூணு கிளையில் போனோன்னா இடம் நிழல் வரும், சூரிய ஒளி அதிகமாட்டு கிடைக்காது. மற்ற சூரிய ஒளி கிடைச்சா தான் விளைச்சல் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா விளைச்சல் குறைவாக இருக்கும். அதனால நம்ம ஒரு ஒரு கம்பத்தான் விடுது மேக்சிமம். அதுலேருந்து மேலே வர வர அஞ்சு ஆறு மாதத்துக்கு பிறகு வேறையும் கிளைகள் வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம முதல்ல ஒரு கம்பத்தான் விடணும், ரெண்டு கம்பு விடக்கூடாது முளைகள் வரும்போது. அது அந்த இது முதல் கணுவோ இல்லைன்னா ரெண்டாவது கணுவில் இருந்தோ எல்லா முளைகள் வரும். அதை நம்ம தான் அந்த ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கழிஞ்ச ஒரு ஒடிச்சு விடணும். முதல்ல அப்போ ஒடிச்சு விட்டால் தான் நம்ம இந்த வேர் எடுக்கக்கூடிய வேர்களும் உரங்களை ஈஸியாக எடுத்துக்கிடும். இல்லைன்னா உரத்தை கொஞ்சம் தான் கிடைக்கும். கண்டிப்பாக ஒடிச்சு விட வேண்டியது.
இதே இது பார்க்கும்போது அந்த தண்ணி கொடுக்குற பார்க்கும்போது நம்ம எப்படி கொடுக்க வேண்டியிருக்கும்?
தண்ணி கொடுக்க என்னென்னா நம்ம இந்த இதை ஸ்ப்ரேயர் பண்ணி பருவமழை லேசான ஈரப்பதம் கிடைக்கிறதுக்கு அது மாலை வேளையில் செய்யணும். காலையில் கொடுத்தா அது எஃபெக்ட் ஆகாது. மாலை வேளையில் செய்தால் தான் அந்த பருவம் அதுக்கு ஒரு நம்ம தூறல் பருவம் கிடைக்கிறது மாதிரி கிடைச்சா தான் அது வேரோட்டம் அதிகமாக இருக்கும். வேரோட்டம் அதிகமாக இருந்தால் தான் நமக்கு கிழங்கும் பெருசாக இருக்கும். வேரோட்டம் குறைவாக இருந்தால் கிழங்கு பெருசு. அது கிளைக்கிய டைம்லேயே நம்ம வேற வெட்டி அறுக்கப்படாது, மூணாவது நாலாவது டைம். அதையும் நம்ம இந்த களைகள் இருக்குன்னு சிலவங்க ஓவராக கிளைப்பாங்க. கிளைச்சா என்னன்னா கிழங்குகள் குறைய ஆரம்பிக்கும், கிழங்குகளுக்கு கேடுகள் வரும், வேரற்று கிழங்குகளுக்கு நோய் வரும். அதனால் கிளைக்கியது ஒன்று ரெண்டு மேக்சிமம் போனால் மூணு கிளையில், அதுக்கப்புறம் போகக்கூடாது.
நீங்கள் கூட சொன்னீங்க இது இப்போ வந்து நம்ம வந்து மண்வெட்டி வச்சு நம்ம கிளைக்கும் கூட வந்து வேர்கள் அற்று வந்து நோய்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது?
கிழங்கு அவியல், பூச்சிகள் அதை தாக்கும், கிழங்கு அழுகல் நோய் வரும்.
ம். ம்.
கிழங்கழுகல் நோய் என்னென்னா மழை பெய்யிட்ட வேறு கிழங்கு அது வேறற்று இருக்கும், மழை பெய்யுமோ அதில் பூச்சிகள் சீக்கிரம் தாக்கும், தாக்கி அது நோய்கள் ஆரம்பிக்கும்.
ம்.
அல்ல வைரஸ் சம்பந்திச்சான நோய்கள் வந்தாலும் அது தாக்கத்தான் செய்யும்.
அது வந்து கிழங்குல தாக்குதல் இருக்குமா, இல்லை அந்த அந்த மரவள்ளி அந்த பயிரிலே தாக்குதல் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
கிழங்குல முதல்ல தாக்கல் வரும்போது தான் பயிரில் காண்பிக்கும், அதுவரை நமக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நம்ம கிழங்குல தாக்கல் இருந்தாலும் நமக்கு உடனே தெரியாது, பயிரில் பார்க்க விதத்தில் தான் தெரியும்,
ஓ! இப்போ வந்து கிழங்குல ஏதாவது ஒரு நோய்கள் தாக்குதல் இருந்துக்குன்னு பார்க்கும்போது அந்த பயிரில் தான் தெரிய வாய்ப்பு இருக்குது.
பயிரில் தான் தெரிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
எல்லாம் நம்ம கிழங்கு இல்லைன்னா கிழங்கு தோண்டி அப்படி நம்ம சின்ன இதுலேயே நம்ம தோண்டி பார்க்க முடியாது. அது நம்ம கொஞ்சம் முதிர்ச்சி அடைஞ்ச கிழங்குன்னா நம்ம தோண்டி பார்ப்போம் என்ன ஆகுன்னு, இது அப்படி பார்க்க முடியாது. அதனால நம்ம அந்த டைமில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பத்திலே செய்தால் நல்லது.
ம். ம்.
பிந்த பிந்த அந்த இலைகள் எல்லாம் தொழிய ஆரம்பிக்கும், அதுலேயும் இலைகள் பழுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
பழுத்து பல நோய்களும் நோய் கூடிட்டு இருக்கிறதால குறையாது.
ம்.
அது மட்டும் இல்லை, இலைக்கு மேலே ஒரு கருப்பு மாதிரி வரும். அது வந்தாலே அதுகளுக்கு ஸ்டார்ச் கிடைக்க கஷ்டம், மரவள்ளிக்கு ஸ்டார்ச் இருக்குது, சூரிய ஒளி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அதனால் நம்ம மருந்து தெளித்தா தான் சரியாகும்.
மழை பெய்யும்போது கூட வந்து இந்த வேர் அழுகல் நோய் தாக்குதல் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ம மரவள்ளி அந்த பயிரின் இடையில வந்து நீங்கள் அந்த வடிகால் வசதி எல்லாம் வந்து எப்படி கட்டமைச்சு வச்சுருக்கீங்க?
வடிகால் நாங்கள் மேட்டுப்பாத்தி முறையில் தான் வடிகால் பாசி வச்சுருக்கு.
ம்.
இன்னும் இந்த கிழங்கல்கள் நோய் வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் முதல்ல மரவள்ளி குச்சி நடும்போதே சூடோமோனஸில் முக்கி ஒரு கால் மணிக்கு ஒரு பதினஞ்சு மினிட் இருபது மினிட் வச்சுட்டு திரும்ப அதனால் நடுவோம்.
ம். ம். ம்.
அப்படி கூட நட்டால் பூச்சி தாக்குதல் குறைவாக இருக்கும், அதிகமாக பூச்சிகள் தாக்காது. சூடோமோனஸ் போன்ற இதுகளை முக்கி செய்தேன்னு இப்போ அதனால் அப்படி செய்தால் நமக்கு அது கொஞ்சம் கூட நல்லது.
இப்போ இந்த கிழங்கை பொறுத்தவரை பார்க்கும்போது விளைச்சலை பொறுத்தவரை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஒவ்வொரு ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது
ஒவ்வொரு ரகத்தை வளர்ச்ச பார்க்கும்போது என்னென்னா இடையிலே நம்ம மண்ணே ஒரு இலக்கம் இருக்கும், வெடிப்புத்தன்மை இருக்கும்.
அந்த வெடிப்புத்தன்மை.
அந்த வெடிப்பை பார்த்தே நம்ம இதில் நல்லா கிழங்கு இருக்குது, நம்ம அதை தோண்டி பார்க்கிற டைமில் பெரிய கிழங்கு இருக்குன்னு நமக்கு தெரியும்.
ம்.
எப்படியும் நமக்கு ஒரு மூட்டில் இது ஒரு பத்து கிலோ இருக்கும், ஒரு பதினஞ்சு கிலோ இருக்குன்னு ஒரு நமக்கே ஒரு ஐடியா பண்ணி ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதமானம் வரை நம்ம கண்டுபிடிக்கலாம் வெடிப்புத்தன்மையாச்சு.
ம். அந்த வெடிப்புத்தன்மையை வச்சு அந்த வெடிப்புத்தன்மையை வச்சு பார்க்கணும்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் ஏழு ரகங்கள் சாகுபடி செய்றீங்க. ஏழு ரகங்கள் அந்த வெடிப்புத்தன்மை இருக்க வாய்ப்பு இருக்குமா?
ஏழு ரகத்துலேயும் வெடிப்புத்தன்மை இருக்கும் இருக்கும்.
அப்போ நம்ம க கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன்னா கிழங்கு இதாக இருக்குது, எந்த மூட்டில் நிறைய கிழங்கு எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ கிடைக்கும்னு அந்த எண்ணம் நமக்கு பார்க்கும்போதே தெரியும்.
ம். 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 இந்த கிழங்குகளை வந்து நீங்கள் எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
கிழங்குகள் இப்போது நாங்கள் என்னென்னா பச்சையாக கொடுத்தா எங்களுக்கு விலை குறவு.
ம்.
கிலோக்கு கூடி போனால் முப்பது ரூபா நாற்பது ரூபா தருவாங்க. நாற்பது ரூபா விலை மார்க்கெட் ரேட் இருந்தாலும் வியாபாரிகள் வந்து இருபது ரூபாய்க்கு தான் பதினஞ்சு ரூபாய்க்கு தான்னு தான் கேட்பாங்க.
ம். ம்.
அதனால் நம்ம அதை மதிப்பு கூட்ட வேண்டிய என்னென்னா கிழங்க வெயிலில் உணர வைக்கலாம்.
ம்.
நான் அது மட்டும் இல்லை, வெயிலில் இது கிடைக்காம இருந்தால் ட்ரையர் வாங்கி வச்சுருக்கேன்.
ம். ம்.
அந்த ட்ரையர்லையும் நான் உணர்த்தி அந்த கிழங்கை மதிப்பு கூட்டி விற்க.
ம்.
அந்த கிழங்கு என்னென்னா ஒரு கிலோக்கு எழுபது ரூபா எண்பது ரூபா வரை ரேட்டு போகுது.
ம்.
அதனால் நமக்கு அது மாத்திரம் இல்லை, அதில் இருக்க தோடு நமக்கு உரமாட்டும் தேவைப்படுது, மாடுகளுக்கு சாப்பிடுறதுக்கு அது தேவைப்படுது. அதனால் அப்படி செய்துட்டு
இப்போ நீங்கள் வியாபாரி கையில் கொடுக்கணும்னு பார்க்கும்போது இப்போ வந்து உங்கள் தோட்டத்தில் பார்த்து அவங்க வந்து எப்படி விலை நிர்ணயம் பண்ணுறாங்க? இப்போ வந்து அவங்க அந்த கிலோ கணக்கு பண்ணுறாங்களா, இல்லை வந்து ஒரு மூடை வந்து அவங்க பார்த்துட்டு அப்படி பண்ணுறதானா?
அவங்க ஒவ்வொரு மூடையும் இடையில போய் தோண்டி பார்ப்பாங்க, இல்லைன்னா பிடுங்கி பார்ப்பாங்க.
ம்.
சிலவங்க கேட்பாங்க, நாங்கள் ஒன்று பிடுங்கி பார்க்கட்டும், நம்ம சம்மதிச்சா பிடுங்கி பார்ப்பாங்க, இல்லைன்னா கைனால தோண்டி பார்த்து விலை நிர்ணயம்.
ம். ம்.
ஆனால் அவங்க விலை குறவாக தான் நம்மகிட்ட பேசுவாங்க.
கிலோவுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி ரூபா
இருபது ரூபா பதினஞ்சு ரூபா இந்த ரேட்டு தான் பேசுவாங்க.
அவங்க சராசரி கணக்கு.
பதினஞ்சு கிலோ இருந்தாலும் அவன் பதினஞ்சு கிலோ இருந்தாலும் அதை தான் அவங்க பேசுவாங்க. அதை நம்பி நம்ம கொடுத்தோன்னா நம்ம ஏமாந்து போவோம். அதை சந்தைப்படுத்துறது என்னென்னா, நாம் அவங்க பிடுங்கி பார்த்து அந்த க சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. அவங்க விலை குறைச்சி தான் எடுக்குது பார்ப்பாங்க.
ம்.
அதனால் நம்ம மதிப்பு கூட்டி விற்றா பிரச்சனையே இல்லை.
ம்.
உனக்கு காய போட்டு கொஞ்சம் வேலை அதிகம் இருக்கும், அதை செய்தோன்னா நமக்கு விலையும் கிடைக்கும்.
ம். ம். ம்.
இப்போ இங்கே இப்போ நான் முப்பது ரூபா நாற்பது ரூபா இருக்குன்னா நமக்கு எண்பது ரூபா உனக்கு காய போட்டு கொடுக்க விதத்தில் கிடைக்குது. அதனால் அதுதான் நல்லது.
அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து மதிப்பு கூட்டி வந்து விற்பனை செய்கிறீங்க. சரி, மதிப்பு கூட்டி நீங்கள் விற்பனை செய்யணும்னு பார்க்கும்போது கரண்ட் உலர்த்தி கூட வச்சிருக்கீங்க. இதை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கினதா இல்லை வந்து தோட்டக்கலைத்துறை சார்பாக மானிய திட்டத்தில் அதை பயன்படுறீங்களா?
மானிய திட்டத்தில் வாங்கலை, நாங்கள் தனிப்பட்ட இதில் வாங்கியாச்சு.
இதே இது பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரகங்கள் சாகுபடி செய்றீங்க. இந்த ஏழு ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரே விலை கிடைக்க வாய்ப்பு இருக்குமா? விலைகளிலே மாற்றங்கள் இருக்கா?
விலைகளில் மாற்றம் இருக்கும்.
ம்.
சில கிழங்குகளுக்கு விலையை ரேட்டை கம்மி பண்ணி தான் தருவாங்க. இப்போ வெள்ளையணி கசுன்னெல்லாம் கொஞ்சம் நேரமே அது விளையும் பிடிங்கலாம்.
ம்.
ஆனால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி தான். மற்ற கிழங்குகளுக்கு மாவு சத்து அதிகம் உள்ள கிழங்குகளுக்கு விலை ரேட்டு கூடுதல்.
மாவு சத்து அதிகம் உள்ளது.
மாவு சத்து அதிகம் உள்ள
அதுன்னு பார்க்கும்போது எந்த மாதிரி கிழங்கு ரகத்தில் வந்து மாவு சத்து அதிகமாக இருக்கும்?
சங்கரனம் உள்ளித்தொலியன்லேயும் மாவு கட்டியாக இருக்கும்.
ம்.
பிறகு கரியலை பொரியன் இதுலேயும் மாவு நல்லா கட்டியாக இருக்கும்.
ம்.
அதனால் அந்த இனத்தை எல்லாம் நம்ம தைரியமாக போடலாம். போட்டால் நமக்கு அதை உலர்த்தி நம்ம கொடுத்தோன்னா அவங்க மாவுக்காக பிடிச்சி வாங்கிடுவாங்க வியாபாரிகள். வியாபாரி நமக்கு கிலோக்கு எண்பது ரூபா தொட்டு எழுபது ரூபா ரேட்டில் எல்லாம் கிடைக்கும் நமக்கு அந்த விலை. நான் இப்போ அப்படி தான் செய்துட்ருக்கேன்.
என்ன அளவில் வந்து வருமானம் கிடைக்குது இப்போ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து விலை நிர்ணயம் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மதிப்பு கூட்டி நீங்கள் விற்பனை செய்யணும்னு பார்க்கும்போது?
ஒரு ஏக்கருக்கு ஒரு மூணு டன் நாலு டன் விளைஞ்சா தான் நமக்கு அதில் உள்ள லாபம் இருக்கும்.
ம்.
இன்னும் நம்ம இப்படி உலர்த்தி இருக்கிற நமக்கு ஒர்க்கு வேலை பளு கூடுதல், அதை பார்க்காம செய்தால் தான் லாபம். வேலை பளுவை பார்த்துட்டு இருந்தேன்னா நமக்கு லாபம் அதிகம் கிடைக்காது. இந்த மதிப்பு கூட்டுறது உலர்த்தி கொடுத்தா தான் நமக்கு லாபம் கிடைக்கும்.
உங்கள் தோட்டத்தில் பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு கம்புலேருந்து எவ்வளோ கிலோ கிடைச்ச அனுபவங்கள் இருக்குது?
ஏன்னா தோட்டத்துலேருந்து ஒரு கம்புலேருந்து பதினஞ்சு கிலோ பன்னெண்டு கிலோ, சிலது பதினேழு கிலோ வரை இருந்திருக்கு.
ஓ, பதினேழு கிலோ வரை இருக்குது.
வரை இருந்திருக்கு. ஆமாம், சில இனங்கள் எல்லாம் என்னென்னா நீண்டு ஏகதேசம் ஒரு மீட்டர் நீளம் வரை இருக்க உள்ளித்தொலியும் இருக்குது கிழங்கு.
ஓ, கிழங்கு. ம்.
அது அந்த இனம் வெயிட்டு கூடுதல் இருக்கும். அப்படி நம்ம பார்த்து
அப்போ ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் நமக்கு காலநிலையும் ஒத்து இருக்கணும்.
ம்.
இயற்கை தான் முக்கியம். இயற்கை எவ்வளோ நமக்கு சாதகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வருமானம் இருக்கும்,
ஏன்னா வந்து மழை பெய்தா வந்து நமக்கு வந்து சிலப்போ பாதிப்பை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஆமாம், மழை பெய்தாலும் வாய்ப்பு இருக்குது. இயற்கை தான் நமக்கு சாதகம். இயற்கையில் காற்று அதிகம் ஆச்சுன்னா அடித்து சாய்ச்சிக்கிடும். வேரில் கிழங்கு கிழங்கு மரவள்ளியை பொறுத்த அளவில் நேராக ஸ்ட்ரைட்டாக நின்னா தான் கிழங்கு இருக்கும்.
ம்.
சாஞ்சிருக்கையில் கிழங்கு இருக்காது, கிழங்கு குறவாக தான் இருக்குது.
ம். அப்போ என்ன சொல்லுங்கன்னு பார்க்கும்போது நமக்கு அந்த இயற்கை கால சூழ்நிலை வந்து நமக்கு கை கொடுத்தோன்னு பார்க்கும்போது மரவள்ளி சாகுபடி வந்து ஒரு அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக அதிக வருமானம் கிடைக்க முடியாது.
ம்.
ஆனால் இயற்கை நமக்கு ஒத்திருக்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
இயற்கை இருந்ததுன்னா நம்ம விவசாயம் செழிக்கும், நம்ம வருமானமும் அதிகமாக இருக்கும்.
ம். அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது மரவள்ளி சாகுபடி பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை மரவள்ளி சாகுபடியும் வருமான வாய்ப்பும் நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் போரங்கோடு சி டார்வின் அவர்கள். உடன் உரையாடியவர் டி எட்வின் ஜெயராஜ்.
இதுவரை கேட்டது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.